அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சொல்லிய விஷயத்தை அப்படியே செய்து வரும் ஜிவி பிரகாஷ் சந்தோஷத்தில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள். இது குறித்த அந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இசையமைப்பாளரும் நடிகருமான ஜிவி பிரகாஷ் ஒரு சிறந்த தமிழ் தேசியவாதி அப்படின்றத பல இடங்களில் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்காரு. இதற்கு முதல் முக்கிய காரணமே அவருடைய பிடித்தமான தலைவர்கள் வரிசையில் கேப்டன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் முதல்ல இருக்காரு அப்படின்னும், தமிழர்களுக்காக போராடிய ஒரு உன்னதமான தலைவனை நம்ம அனைவருமே பாராட்ட மறந்துட்டோம் அப்படின்னு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு ஆதரவாக பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் பேசியிருக்காரு. இதில் ரொம்பவே முக்கியமான ஒரு மேடை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வஉசி அவர்களுடைய பிறந்தநாள் என்போது ஒரு விழாவில் பேசிய ஜிவி பிரகாஷ், நம்மளுடைய தமிழ் தலைவர்களே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, இவங்க அனைவருமே விட்டுட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய போர் வீரர்களை நம்ம பாராட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு வருத்தம் தெரிவித்த ஜிவி பிரகாஷ் அந்த ஒரு மேடையில் தான் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக எனக்கு பிடித்தமான தலைவன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் அப்படின்னு ரொம்பவே துணிச்சலாக பேட்டி அளிச்சிருந்தாரு. பிரபாகரனுடைய பெயரையோ புகைப்படத்தையோ எங்கேயுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நிறைய உத்தரவுகள் இருந்தாலுமே இது அத்தனையுமே மீறி துணிச்சலாக ஜிவி பிரகாஷ் பேசியிருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் ஜிவி பிரகாஷ்னு ஒரு தனி மரியாதையை உருவாக்கி கொடுத்துருந்துச்சு. வெறும் நடிச்சமா போனோமான்னு இல்லாமல் தமிழ் தேசியத்திற்காகவும் சமூக பிரச்சனைகளுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி ஜிவி பிரகாஷ் போன்ற நபர்களை நம்ம விட்டுறவே கூடாது, அவங்கள நிச்சயமாக பாராட்டணும் அப்படின்னு சீமான் பார்த்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஜிவி பிரகாஷும் சரி நிறைய தமிழ் தேசிய ஆதரவாளர்களையும் சரி பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி ஜிவி பிரகாஷ்க்கும் சீமானுக்கும் ஒரு நல்ல நட்பு போயிட்டு இருக்கும்போது தான் அவருடைய ரெபல் திரைப்படம் பார்த்தீங்கன்னா வெளியாகி இருந்துச்சு. முதல் காட்சியாக சீமானுக்கு போட்டு காட்டியிருந்தார் ஜிவி பிரகாஷ். அதனுடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அண்ணன் சீமானை எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னும் அவருக்கு இனிமேல் என்னுடைய எல்லா படங்களையுமே முதல் காட்சியாக போட்டு காட்ட போறேன், இதுதான் அவருக்கு நான் தர ஒரு பரிசு அப்படின்னும் ஜிவி பிரகாஷ் சொல்லியிருந்ததை அடுத்து அடுத்தடுத்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா முதல் காட்சியாக சீமானுக்கு போட்டு காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. சமீபத்தில் வெளியாகி இருந்த டியர் திரைப்படத்தில் கூட பார்த்தீங்கன்னா சீமானுக்கு முதல் காட்சியாக போட்டிருந்தாரு. சீமானும் அவ்வளவு கடுமையான வேலைகள்லையும் இந்த படத்தை வந்து பார்த்ததும் அதற்கு செய்தியாளர்கள் சந்திப்பில் பாராட்டு தெரிவிச்சதும் அப்படின்னு ஜிவி பிரகாஷ்க்கும் இவருக்கும் எந்த அளவுக்கு ஒரு நட்பு இருக்கு அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா இருவரும் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்த வாக்கை ஜிவி பிரகாஷ் காப்பாற்றிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு நிறைய நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் வெறும் நடிப்புன்னு இல்லாமல் இந்த மாதிரி சமூக அக்கறை கொண்டு செயல்படுறதா அவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதையை வர வைக்குது அப்படின்னு ட்விட்டரில் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.